ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. Saravanampatti லோக்கல்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் ஒரு 2 BHK plus car பார்க்கிங்கோட 40 ரோட்டுக்கு மேலே ஒரு புதிய வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது. இந்த வீடை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பெரிய CAR PARKING provide பண்ணி நல்லா டீ கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மெயின் டோர் வச்சு ஹால் நல்லா பெரிய ஹால் ப்ரொவைட் பண்ணி ஃபால் சீலிங்கில் சும்மா பட்டையை கிளப்பி டிவி யூனிட்ஸில் சும்மா தெருக்கி விட்டுருக்குறாங்க. கபோர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ் காட்டி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பூஜா கபோர்ட் கொடுத்து கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா மாடலர் கிச்சன் பிளான் பண்ணி குபேர மூலையில் கும்முன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கபோர்ட் ஒர்க் பண்ணி அதுக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காம்பேக்டாக நச்சுன்னு கொடுத்து கபோர்ட்ஸ் எல்லாம் பண்ணி அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை பார்க்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 22.5க்கு 40ங்கிற டைமென்ஷனில் 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 40 அடி ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த சைட் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்துவாக இந்த வீட்டை பக்காவாக கட்டி அமைச்சிருக்காங்க. எலிவேஷன் டிசைனில் சும்மா மாஸ் கட்டிட்டாங்க. லைட்ஸ் ஒர்க்லாம் செமையாக இருக்குங்க. வீடுகள் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் மத்தியில் தாங்க இந்த வீடு அமைச்சிருக்குங்க. 814 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் பிளான் பண்ணி நச்சுன்னு ஒரு 2 BHK with car parking plan பண்ணி கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து எலிவேஷனில் கண்ணை கவர மாதிரி பண்ணிட்டாங்க. நல்லா ஜைஜாண்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இரும்பில் ஒரு பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. நம்ம இரும்பு கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா போர்ட்டிக்கோ 12.75க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லும் தண்ணி தொட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா போர்ட்டிக்கோக்கு வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் பிளான் பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நார்த் ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா லாபம்னாட்டா லாபம்னு நமக்கு கிரானைட்டில் போட்டு கொடுத்து நமக்கு டீ குட்டில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனோம்னா பால் சீலிங்கில் சும்மா நச்சுன்னு கதற விட்டுருக்குறாங்க. ஹால் வந்து லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நல்லா டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிராண்டடில் கேஜி டைல்ஸில் தாங்க பார்த்திங்கன்னா floor tiles plus wall tiles bathroom tiles எல்லாம் போட்டிருக்கிறாங்க.
நல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்ராக்டிவாக வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஃபினிஷில் நமக்கு ஸ்பாட்லைட்டோட கொடுத்துருக்குறாங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜா செட்டப் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட்ஸ் எல்லாம் மாஸ்க் கட்டிட்டாங்க. ஸ்டோரேஜ் கபோர்ட்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸு, வால் டைல்ஸு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. பக்காவாக இருக்குங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 16ங்க சைஸில் குபேர மூலையில் கும்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வார்ட்ரோப்ஸு, கபோர்ட்ஸ் எல்லாம் போட்டு ஆஃபீஸ் டேபிள்லாம் போட்டு நச்சுன்னு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா குறையில்லாமல் போட்டிருக்காங்க. இந்த ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைட் போட்டிருக்கிறாங்க. 4க்கு 5ங்கிற சைஸில் வால் டைல்ஸ் எல்லாம் மாஸ்க் கட்டியிருக்கிறாங்க. பாத்ரூம் டைல்ஸில் கிளியெல்லாம் பறக்க விட்ருக்குறாங்க. நல்லா நேர்த்தியாக லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துருக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை நச்சுன்னு கட்டி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் கபோர்டு ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்ட் ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டால்ஃபின்லாம் நீந்து விட்டுருக்குறாங்க. எந்த குறையும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டில் வடக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் வடக்கு பார்த்து மெயின் ரோட்டில் சும்மா நச்சுன்னு லோ பட்ஜெட்டில் நமக்கு வீட்டை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. மிகச் சிறப்பான விஷயங்க.
நமக்கு வாயு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கடியில் ஒரு இந்தியன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாஸ்துல பின்னிட்டாங்க. நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டேர்கேஸ் கடியிலங்க. நமக்கு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால நம்ம மேலே வேணும்னாலும் வீடு எடுத்துக்கலாங்க. நமக்கு பில்லரை தட்டி விட்டு வீடு எடுத்து நமக்கு ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அழகிய 2 BHK வீட்டோட வித் கார் பார்க்கிங் வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தட்டி விட்ருங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க சொந்தங்களே. ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவையர் கல் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா 2 1000 லிட்டர்ஸ் ஓவர் டேங்க் போட்டு கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் சரவணம்பட்டி லொக்காட்டில் தான் நான் வீடு வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடு செம்ம ஆப்டாக இருக்குங்க. ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 BHK with car parking 22.5க்கு 40 டைமென்ஷனில் 2.10 சென்ட்டில் நமக்கு சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் 40 அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த விலைக்கு இந்த வீடு ஒர்த்துங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த மாதிரி வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க, தேடிட்டும் இருக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற சொந்தங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற சொந்தங்கள், வீடியோக்கள் பார்க்குற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள் சொந்தங்களே, கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். வேணுங்க இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்ரீநதி நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.